நன்னூல் இலக்கணத்தை பற்றி சிறிது காண்போம். நல்ல நூல் நன்னூல், கிபி 12ஆம் நூற்றாண்டு. இது ஒரு இலக்கண நூல். இதை இயற்றியவர் பவணந்தி முனிவர். சீயகங்கன் என்ற சிற்றரசருடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப இந்நூலை பாடினர் என்று சொல்வார்கள். சீயகங்கன் மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய காலகட்டத்தில் இருந்தவன். தொல்காப்பியத்திற்கு பின் எழுந்த நல்ல நூல்களில் நல்ல நூல் இதுதான். இந்நூல் பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம் என இரண்டு வகையான பாயிரங்கள் உண்டு. இப்போ நூல், ஆசிரியர், கற்பிக்கும் முறை, மாணாக்கன், கற்கும் முறை இவையை பற்றி கூறக்கூடியதுதான் பொதுப்பாயிரம் அப்படின்னு பேர். நூலை ஆக்கியோன், அது முதல் நூலா வழிநூலா, நூலினுடைய எல்லை, நூலினுடைய பெயர், தொகுத்து கூறுறது, விரித்து கூறுறது, தொகுத்து விரித்து கூறுறது, மொழிபெயர்ப்பு போன்ற 11 காரணங்களை கூறுவது தான் சிறப்பு பாயிரம் அப்படின்னு பேர். எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் மட்டுமே சொல்லும் இலக்கண நூல் இது. தொல்காப்பியம் போல பொருளதிகாரம் இதில் சொல்லவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தொல்காப்பியம் கிபி முதல் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு வரை இருந்தாலும், இது கிபி 12ஆம் நூற்றாண்டு இருந்தாலும், கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்களுக்கு பின்னாடி இது வந்தால் கூட பொருளதிகாரம் இது சொல்லவில்லை. எழுத்ததிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருவு புணரியல் என 5 இயல்கள் அடங்கியதுதான் எழுத்ததிகாரம் இல்லையா? உயிர் ஈறு எவ்வாறு புணர்கிறது, மெய் ஈறு எவ்வாறு புணர்கிறது, வேற்றுமை உருவு எவ்வாறு புணர்கிறது என 5 இயல்களை கொண்டது தான் எழுத்ததிகாரம். சொல்லதிகாரம் என்ன? பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியியல் என 5 இயல்களை கொண்டதுதான் சொல்லதிகாரம். இதில் பெயர், வினை, இடை, உரி என்பது தொல்காப்பியத்துக்கு உண்டு, இங்கேயும் உண்டு. அங்கேயும் சொல்லதிகாரம் சொல்லப்படுகிறது, இங்கேயும் சொல்லதிகாரம் சொல்லப்படுகிறது. இடையில பொதுவியல் என்கிற ஒரு பொது இலக்கணத்தையும் நன்னூல் சொல்லுகிறது. மக்களை ஆறறிவு என்பார் தொல்காப்பியரங்கு. மக்களை ஆறறிவு என்பார். ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூவறிவு உயிர், நாலறிவு உயிர் எது என்று சொல்லி இறுதியில் தேவர், மக்கள், கயவர் இவர்கள் எல்லாம் ஆறறிவு என்பார் தொல்காப்பியர். ஆனால் நன்னூல் ஆசிரியராகிய பவணந்தி முனிவர் மக்களை ஐந்தறிவு என்று என்கிறார். இது மிகப்பெரிய ஒரு வேறுபாடு, ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையனானே என்று சொன்ன நூல் நன்னூல் தான். நிறைய பேர் அது தொல்காப்பியம்னு சொல்கிறாங்க, அது நன்னூல் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.